Hi friends, welcome to Kattavandi Channel. இப்போ நீங்கள் பார்க்குறது Swaraj 73 FE வண்டி வந்து 2022 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், ஆத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் சேலம் மாவட்டம் கங்கவல்லியில் இருக்குது. டிஸ்பிளேவில் தெரிகிற நம்பரு பார்ட்டியோட நம்பர் தான், நீங்கள் டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணிக்கலாம். வண்டியில் இருக்கிற 4 டயருமே ஒரிஜினல் டயர் தான். லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டியை நேரில் போய் ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். வண்டிக்கு இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவுமே கரண்ட்டில் இல்லை. மற்றபடி டிஸ்க் எல்லாமே நல்லாயிருக்கு, எந்த ஒரு குறையும் சொல்கிற அளவுக்கு இல்லை. லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால ஊக்கு இருக்குது, டாப்பும் இல்லை, பம்பரும் இல்லை. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. பார்ட்டி வந்து நேரடியாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நேரடியாக போய் வாங்கிக்கலாம். நம்ம வண்டியை வந்து நேரில் பார்க்கல, வீடியோ மட்டும்தான் போடுறோம். நீங்கள் நேரில் போய் பார்க்கும்போது இன்ஜின் சவுண்டு, கிரவுண்ட் சவுண்டெல்லாம் எப்படி இருக்குது, ஆர்சியெல்லாம் என்ன கண்டிஷன் அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. நம்ம ஆர்சியை வந்து டீட்டெயில் எல்லாமே சொல்லிட்டோம், நீங்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டி வெறும் 280 அவர் மட்டும்தான் ஓடி இருக்குது. குறைவான அவர் ஓடின வண்டி, நல்லா பக்காவாக தெளிவாகவே இருக்குது. இந்த Swaraj 735 வண்டியோட ரேட்டு வந்து 5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ பிக்சட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து தரேன்னு சொல்லியிருக்கிறார் பார்ட்டி. அதனால் நீங்கள் நேரில் போய் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா உங்களுக்கு அன்றைக்கே எடுத்துக்கலாம். இது வந்து லோன் போட முடியாது, ஏன்னா லோன் வந்து அவரால் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியாது. டீலராக இருந்தால் லோன் அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. இது பார்ட்டிக்கிட்டே டைரெக்டாக இருக்கிறதுனால நீங்கள் தான் லோன் அரேஞ்ச் பண்ணிக்கணும். மற்றபடி வண்டி செட்டில்மெண்ட் பண்ணால் மட்டும்தான் டெலிவரி கொடுப்பாங்க. வண்டியை நேரில் போய் பார்த்துட்டு எடுக்கலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம கட்டவண்டி சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. உங்கள் வண்டி விளம்பரம் பண்ணணும்னாலும் சரி, உங்கள் வண்டி ஏதாவது எடுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி தருவோம். நேரில் எந்த வண்டி வீடியோ போட்டாலும் வீடியோ பார்த்துட்டு மட்டும் நம்பி இருக்காதீங்க. நேரில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி வந்து 2022 மாடல் Swaraj 735 40 HP single clutch. வண்டி நேரில் போய் பார்க்கலாம். இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவும் கரண்ட்டில் இல்லை, டாப் இல்லை, பம்பர் இல்லை, ஊக்கு இருக்குது. ஆர்சிலாம் கையில் வச்சுருக்காங்க, என்ஓசியோடு கொடுத்துருவாங்க. நீங்கள் நேரில் போய் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஏதாவது சுராஜ் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Swaraj 735 40 HP single ஓனரில் லேட்டஸ்ட் மாடல் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நேரில் போய் வண்டியை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் அட்வான்ஸ் பண்ண வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. நேரில் போய் பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கலாம்.